ஹாய்ப்பா, இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து என் பேரை இர்ஃபான் வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்க அம்மான்னு கேட்டேன்ப்பா. அதனால நான் மாவை வீட்டில் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மாவை தான் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து மாவு பிணைய போகிறோம். வாங்க நம்ம எப்படி பிணையலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். மொத்தம் இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு எடுத்திருக்கோம்ப்பா. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். சும்மா ஒரு பிஞ்ச அளவுக்கு, அப்போதான் இனிப்பு வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக இது போடுறது. இப்போ சுடுதண்ணி வந்துப்பா வெது வெதுன்னு வச்சிருக்கேன். வெது வெதுன்னு தண்ணியில் பிணைஞ்சா கொஞ்சம் மாவு வந்து சாப்பிட்டு கிடைக்கும். அதுக்காக தான் வெது வெதுன்னு வச்சு இதை வந்து பிணைவோம். தண்ணியை ரொம்ப ஊற்றிடக்கூடாது. பச்சை தண்ணி ஊற்றி பிணைஞ்சோம்னா மாவு வந்து நம்மளுக்கு வந்து உதிரும். சுடுன்னு வச்சு பிணைஞ்சோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து சுடு தண்ணின்னு வந்து வெது வெதுன்னு போட்டு வச்சுருக்கேன். இப்போ அரை கப்பு எடுத்தோம். தண்ணி பத்தலை, திருப்பி லைட்டாக தெளிச்சுக்குவோம். ரொம்பவும் தண்ணியாக பிணைஞ்சிடக்கூடாது. இர்ஃபானுக்கு என்னன்னு தெரிலப்பா, பால் கொழுக்கட்டை வேணும்னு கேட்குறேன். தண்ணி பத்தலை, நான் லைட்டாக கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். மாவு நல்லா பிணைஞ்சாச்சு. இனி வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாதுப்பா. தண்ணி ஊற்றினா ஒரு மாதிரி இதாயிரும். இப்போ இது பத்து நிமிஷம் ஊறட்டும்ப்பா. பத்து நிமிஷம் ஊறவும் நம்ம அதுக்கப்புறம் உருட்டிக்கிடுவோம். இப்போப்பா நான் வந்து அறநூறு மண்டவளம் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்ததில் வந்து இரநூறு மண்டவளத்தை எடுத்து வச்சுட்டு நானூறு மண்டவளம் போட்டிருக்கேன். அதை வந்து இப்போ வந்து நம்ம காய்ச்ச போகிறோம். ஒரு காய்ச்சம்பு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பத்தை வச்சு நம்ம வந்து காய்ச்சிக்கிடுவோம் மண்டவளத்தை.
இப்போ இந்த செம்பில் அரை செம்பு ஊற்றிருக்கேன் தண்ணி. நம்ம நல்லா காய்ச்சிக்கிடுவோம் மண்டவளத்தை நல்லா.
நான் ரவுண்டா ரவுண்டா வந்துட்டேன்.
இப்போ நல்லா கொதிக்கட்டும். நம்ம கொதிக்கவும் பார்த்துக்கணும். இப்போ நாலு ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன்ப்பா. அதை வந்து நான் இடிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ மண்டபம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இடிச்சுட்டு பார்த்துக்கிறோம். நல்லா மண்டவளமும் கொதிக்கட்டும். ஏன்னா இருக்கணும்ல சலடையை வச்சு. இப்போ நம்மளுக்கு மண்டாலம் வந்து நல்லா கொதிச்சு கட்டி இல்லாமல் கரைஞ்சிருச்சுப்பா. இப்போ வந்து இருக்க போறோம். ஏற்கனவே அரை சம்பு ஊற்றணும்லப்பா. இப்போ வந்து திருப்பி ஒரு கால் சம்பு ஊற்றிக்கிடுவோம். அப்போ மொத்தம் அந்த செம்புல ஒரு செம்பும் கால் செம்பும் ஊற்றிருக்குப்பா. இப்போ நம்மளுக்கு நல்லா வந்து மண்டாலம் வந்து நம்மளுக்கு கரைஞ்சிருச்சு, கெட்டியே இல்லை. இப்போ இருத்துக்குருவோம் சட்டியில இருத்து. ஏன்னா சட்டியில பால் செய்ய முடியாதுல்ல, அதனால இதில் மாத்திக்கிடுவோம். மண் இருக்கும், அதுக்காக தான் நம்ம வந்து நம்ம இருக்கிறோம். இதெல்லாம் எவ்வளோ மண் இருக்குன்னு. இப்போ அந்த தண்ணி நம்மளுக்கு கொதிக்கட்டும். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம மாவுல வந்து உப்பு போட்டு தான் பிணைஞ்சிருக்கோம். அதனால இது இனிப்பு பேலன்ஸ் பண்ணி கொடுக்க சும்மா லைட்டா ஒரு பிஞ்ச அளவுக்கு உப்பு இதுல. இப்ப தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுப்பா.
தண்ணி நல்லா குடிக்கணுமா?
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுப்பா. நம்ம வந்து பிணைஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த மாவு வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம கொதிச்ச தண்ணியில நம்ம ரெண்டு ரெண்டா எடுத்து போடுறோம். மொத்தமா போடக்கூடாது, போட்டா ஒன்னோட ஒன்னா ஒட்டிக்கிறோம். அதனால கொஞ்சம் கொஞ்சமா தான் எடுத்து போடணும். அப்பதான் நம்மளுக்கு வந்து பால் கொண்டு வந்து உதிரி. இப்ப நம்ம இப்ப எல்லா பால் கொண்டையும் நம்ம உருட்டினதெல்லாம் போட்டுக்கிட்டோம்ப்பா. இப்ப எல்லாம் வேகட்டும். அது மாதிரி இவ்வளோன்னு மாவை எடுத்து நான் கரைச்சி வச்சிருக்கேன்ப்பா. அதை வந்து லைட்டா இது வேகவும் நம்ம வந்து இதை ஊத்திக்குவோம். இப்ப கரைச்சி வச்சதை கொஞ்ச நேரம் வேகட்டும், வேகவும் பார்த்துக்கோ. இப்ப நம்மளுக்கு இந்த அளவுக்கு பால் கொட்டை வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்குப்பா. ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்பப்பா இந்த கொஞ்சம் இந்த இவ்வளோன்னு உருண்டை எடுத்து நம்ம வந்து மாவு வந்து கரைச்சி வச்சிருக்கோம் பிணைஞ்சதுலதான். இந்த மாவு ஏன் ஊத்துறோம்னா கொஞ்சம் கொலகொலப்பா இருக்கும், அதுக்காக இந்த மாவு ஊத்துறோம்.
இப்போ நாலு ஏலக்காய் மட்டும் காமிச்சிடலப்பா, அதை எடுத்து தட்டி வச்சிருக்கேன். அதையும் நம்மளுக்கு இப்போ போட்டுக்கிறோம். இப்போ நல்லா நம்ம கொஞ்சம் வேகட்டும். ஒரு தேங்காய் எடுத்துப்பா, அரை மூடி எடுத்து நான் வந்து அரைச்சி வச்சிருக்கேன். அதை வந்து நம்ம இந்த இதில் இப்போ ஊற்றிக்கிடுவோம். தேங்காய் மேலோட போட்டு பண்ணுறோமோ பால் கொழுக்கட்டை வந்து நல்லா இருக்கும்.
அம்மா, அம்மா, இங்க தண்ணி ஊற்றிடுது.
இப்போ தேங்காய் இதில் ஒரு ஊற்றிருக்கோம்லப்பா நம்ம. இப்போ நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும். பால் கொழுக்கட்டை நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வந்து கொலக்கட்டை நல்லா வெந்துருச்சுப்பா. பால் கொழுக்கட்டை கொஞ்ச நேரம் வச்சிருந்தோம்னா அப்படியே நம்மளுக்கு வந்து இது கெட்டியாயிரும். நான் ஒரு மண்டபம் போட்டோம் பார்த்தீங்களா, அது இந்த செம்பில் ஒன்றரை செம்பு தண்ணி ஊற்றணும், அதுவே கரெக்டாக இருக்கும் இந்த மாவு. இப்போ நம்ம அடுப்பை அமர்த்திடுவோம்ப்பா. இதுக்கு தேங்காய் வந்து திருகி வச்சிருக்கேன். ஒரு காய் உடச்சேன்னு சொன்னேன்ல, அதை பாதி அரைச்சிட்டு மிச்சத்தை வந்து திருகி வச்சிருக்கேன். அதை வந்து மேலாப்பில் போட்டுக்குவோம். சுக்குப்பா ஒரு சும்மா ஒரு கொஞ்சோன்னு அளவுக்கு தட்டி வச்சிருக்கேன், அதை வந்து போட்டுக்குருவோம். மிளகு வந்து ஒரு ஆறு மிளகு எடுத்து நுணுக்கி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். ஏன் இது சுக்கு இது இது இதெல்லாம் போ போடுறோம்னா மழைக்கு வந்து நம்மளுக்கு வந்து தொண்டை வந்து எதமா இருக்கும், அதுக்காக போட்டிருக்கேன். இனிப்பெல்லாம் இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்குவோம்ப்பா. நானூறு இது கரெக்டாக இருக்கு நம்ம போட்ட மாவுக்கு. இதுவும் நம்ம வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். பால் கூட வெந்துருச்சான்னு பார்க்கணும்ல நம்ம. ஊற்ற முடியலை, வெந்துருச்சுப்பா. நல்லா இந்த சுக்கு நம்ம இது மிளகு போட்டோம்லப்பா, நல்லா வாசமா நல்லா இருக்குப்பா. நம்ம தொண்டைக்கு அவ்வளோ ஒரு நிதமா இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கப்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.
Bye, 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 bye.